Hi friends, welcome back our channel. Tiruchendur ரயில் நேரம் மீண்டும் மாற்றப்படுகிறது. அதாவது பருத்தி மூட்டை திருப்பி குடோன்ல இருக்கிற மாதிரி இந்த திருச்செந்தூர் ரயிலை மட்டும் ஏன்னா இந்த மாதிரி நடக்குதோ தெரியல. இப்போலாம் நல்லா வண்டி கரெக்டாக எட்டு ஐம்பதுக்கு வந்து ஒம்பது மணிக்கெல்லாம் கிளம்பிடுது. சில டைம் லேட்டாக வருது. ஆனால் ஆக்சுவலாக நான் பார்த்த வரைக்கும் ஒம்பது மணிக்கெல்லாம் வந்து புறப்பட்டுருக்கு. இப்போ என்ன ஆச்சுன்னா, பத்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் சென்னையிலிருந்து திருச்செந்தூர் செல்லும் ரயிலானது மயிலாடுதுறை, ஆடுதுறை, பாபனா கும்பகோணம் மற்றும் பாபநாச ரயில் நிலையங்களிடையே நேரமானது மாற்றப்படுகிறது. அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, முன்னாடி என்ன டைமிங்கோ அதே டைமிங்கு திருப்பி கொண்டு வந்துட்டாங்க. அதாவது ஒம்பது ப பத்துக்கு வந்து ஒம்பது பன்னெண்டுக்கு வண்டி கிளம்புற மாதிரி வருகிற பத்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் மீண்டும் திருச்செந்தூர் ரயில் நேரம் ரயில் ரயிலானது நேரமானது மாற்றப்படுகிறது. என்னத்தை சொல்கிற, ரயிலோட நேரம் குறைப்பாங்கன்னு பார்த்தா திருப்பியும் பழையபடி கதவை தர்ற மாதிரி திருப்பி ரயிலோட நேரத்தை கொண்டு போயிட்டாங்க. திருப்பி ஒம்பது பத்துக்கு வந்து ஒம்பது பன்னெண்டுக்கு புறப்படுது. என்னத்தை சொல்லுறதுன்னு தெரியல. ரயிலோட நேரத்தை குறைச்சாரான்னா அது சூப்பர் ஃபாஸ்ட்டாக நம்ம எடுத்துக்கலாம். இதுக்கு பருத்தி மூட்டை குடோன்லேயே இருந்திருக்கலாம் போல். ம் முன்னாடி என்ன டைமிங்கோ அதே டைமிங்கு திருப்பி கொண்டு வந்துட்டாங்க. ரொம்ப என்ன சொல்கிறது தெரியல. பட் ரயில்வே ஒரு பிளான், திருப்பியும் நேரத்தை மாற்றுவாங்க. என்ன பண்ணுறாங்க, குழப்பிட்டே இருக்காங்க. இந்த திருச்செந்தூர் ரயில் நேரம் மட்டும் நல்லா குழப்பு குழப்புன்னு குழப்பி இப்போ கரெக்டாக வந்துட்டுருக்கு வண்டி. எட்டு ஐம்பதுக்கு வந்து எட்டு ஐம்பத்தி ரெண்டுக்கு புறப்படுறது ஒரு நல்ல டைமிங் அது. இப்போ திருப்பியும் என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஆனால் திருப்பி என்ன பண்ணிட்டாங்கன்னா, மயிலாடுதுறையில் பத்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ரயிலின் திருப்பி நேரத்தை ஒம்பது பன்னெண்டு ப பன்னெண்டு ஒம்பது பத்துக்கு வந்து ஒம்பது பன்னெண்டுக்கு புறப்படுது. இதே போல் ஆடுதுறை, கும்பகோணம், பாபநாசம் இது மட்டும் தான் நேரம் மாற்றிருக்காங்க. தஞ்சாவூர் அதே போல் ஆஸ் யூஷுவல். அதனால் இப்போ இங்கே என்ன வச்சுனாலும் டோட்டலாகவே மாற்றணும். மயிலாடுதுறையில் இப்போ இந்த டைமிங் குறைச்சிருக்கிற டைமிங் அப்படியே குறைச்சிட்டாங்கன்னா பிஃபோராக வண்டி போயிடுது. அந்த ஸ்லாக்கிங் டைமை குறைக்கணும். ஆனால் திருப்பியும் அதே அதே டைமிங்கை மயிலாடுதுறையில் திருப்பியும் டைமிங்கை மாற்றிட்டாங்க. நேரத்தை முன்னதாக கொண்டு வருவாங்கன்னு பார்த்தா திருப்பியும் பின்னாக போயாச்சு நேரம். அதனால் இப்போ இப்போ வண்டி வந்தால் கூட சீக்கிரமாக வந்தால் கூட தஞ்சாவூரில் போய் போட்டுருவாங்க. ஸோ அந்த இதுக்கு திருப்பியும் காம்ப்ரமைஸ் பண்ணுவதற்காக திருப்பியும் ரயிலின் நேரத்தை மயிலாடுதுறையில் ஒம்பது பத்துக்கு வந்து ஒம்பது பன்னெண்டுக்கு இரவு ஒம்பது பன்னெண்டுக்கு புறப்படுது. இப்போ தரு தற்சமயம் பார்த்தீங்கன்னா எட்டு ஐம்பதுக்கு வந்து எட்டு ஐம்பத்தி ரெண்டுக்கு புறப்படுது. அது பத்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஒம்பது பத்துக்கு வந்து ஒம்பது பன்னெண்டுக்கு புறப்படுது. ஸோ என்னத்தை சொல்வதற்கு ஒன்றும் இல்லை. ரயிலின் நேரத்தை குறைப்பாங்கன்னு பார்த்தா திருப்பியும் ரயிலின் நேரத்தை திருப்பியும் அதே போல் பண்ணியிருக்காங்க. பார்ப்போம், நல்லதே நடக்கும் என நம்புவோம். உங்களை அடுத்த ஒரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.